வாழ்க வளமுடன். இன்றைக்கு சுக்கு சூரணத்தை பற்றி பார்ப்போம். சுக்கு சூரணம் அல்லது சுக்கு பொடி, இது constipation மலச்சிக்கல், கோல்டு சளி, டைஜஷன் ப்ராப்ளம், முட்டி வலி, இப்படி பல விஷயத்துக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அப்போ சித்தர்கள் முறைப்படி இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்த்தா, ஒரு மண்பானை எடுத்துக்கிறோம். அந்த மண்பானையில் ஒரு லேயர் சுண்ணாம்பு கல், பழைய காலத்தில் வீட்டுக்கு அடிக்கிறதுக்கு சுண்ணாம்பு யூஸ் பண்ணியிருப்போம். அந்த சுண்ணாம்பு கல் அதை ஒரு லேயர் வைக்கிறோம். ஒரு லேயர் ஃபுல்லாக சுக்கை அடுக்கணும். திருப்பி ஒரு லேயர் சுண்ணாம்புக்கல், திருப்பி சுக்கு, இந்த மாதிரி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த பானையில் ஃபுல்லாக அடுக்கிட்டு கடைசி லேயர் மறுபடியும் சுண்ணாம்பை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடணும். இதில் தண்ணி ஊற்றிடணும். ஃபுல்லாக தண்ணி ஊற்றின உடனே இந்த சுக்கு சுண்ணாம்பு கூட சேர்ந்து பாயில் ஆக ஆரம்பிக்கும். ஒரு நாலஞ்சு நாள் இதை அப்படியே வச்சுட்டு நாலு ஐந்து நாள் கழித்து இந்த சுக்கை வெளியே எடுக்கணும். அது மேலே இருக்கிற தோலை சுத்தமாக சீவி எடுத்துடணும், சுரண்டி எடுத்துடணும். சுரண்டி எடுத்துட்டு இந்த சுக்கை பவுடர் பண்ணி இப்போ நம்ம உபயோகித்தோம்னா இதுதான் சித்தர்கள் சொன்ன சுக்கு சூரணம். இதை வந்து நம்ம மேற்கூறிய நோய்களுக்கு பயன்படுத்தலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.